சகோதர உறவுகளோடு இருந்த அந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அந்த சுமூகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்படுறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் நண்பர்களே. ஆக இந்த விஷயம் இந்த விஷயங்கள் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் மேசராசி நேயர்களுக்கு நன்மைன்னு சொல்லுவேன். சரிங்களா? உறுதியாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். விரயங்கள் அதிகமாக நடைபெற்றுவிடும். முதலீடுகள் போடாதீர்கள். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் பண்ணாமல் இருக்கிறது, தேவையில்லாமல் பொருளாதார ரீதியாக கடனை வாங்கி வீட்டை கட்டாமல் இருக்கிறது அல்லது இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, கடனை ஏற்படுத்துகிற எந்த ஒரு செயலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதை மீறி வருது, இப்போ உடம்பு முடியல கடன் வாங்கி தான் ஆகணும், அப்போ வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன். இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம் அவ்வளவுதான். அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான் அது, அது பத்து சதமானம் தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. முதல் அமைப்பாக மேச ராசி நேயர்களுக்கு, மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு வகையில் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய மாதம். ஆனால் சில விஷயங்களை ரொம்பவே நிதானிச்சு இருக்க வேண்டிய மாதமாக அமைகின்றது. பெரும்பாலும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ரொம்ப பெரிய வளர்ச்சின்னு சொல்ல முடியாதுங்க. சில இடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய உண்டு. சரி, ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் நீண்ட நாளாங்க நீண்ட நாளாக ஏதாவது சொத்துக்களை விற்க முடியல, இல்லை ஒரு பொருளை விற்க முடியலை, இதை கைமாற்ற முடியல என்னால் அப்படின்னு ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டு அது நடைபெறாமல் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த அதுவும் இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் ரொம்ப சிறப்பு. அப்போ அந்த சொத்துக்கள் விற்கிறதுக்கு, டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்கும் சிறப்பு. இது பத்து சதமானம் பொது பலன். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி மூன்றாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ போகுதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த பொருட்கள் விற்கிறது, சொத்துக்கள் விற்கிறதுக்கான அமைப்பும் கைகூடி வந்துடும். அது ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே உறுதியாயிரும் தசாபுக்தி நடந்ததுன்னா. சரிங்களா? நடக்கலைன்னா நீங்கள் அதை முயற்சிக்க வேண்டாம், அது உங்களுக்கு பெருசாக நடக்காது. சரிங்களா? ரெண்டாவது பலன், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு மாற்றணும். இப்போ வாடகை வீட்டில் இருப்பீங்க, இந்த வீட்டை விட்டு வேறு வீடுக்கு மாறணும், இல்லை ஏரியா மாறணும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி மனை மாற்றம் ஏற்படுத்துவதற்கு சிறப்பு. அப்படியே தசாபுக்திக்கு பேரலாக வந்தீங்கன்னா மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கிறதோ அவர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், மனை மாற்றம் உண்டு.
அதனை அடுத்ததாக இந்த வெளிநாடு முயற்சிகள், அதுவும் குறிப்பாக இந்த அக்டோபர் மாதத்தினுடைய கடைசி வாரம், இந்த வெளிநாடு அல்லது வெளிமாநிலம்னு சொந்த ஊரை விட்டு வேலை வாய்ப்புக்காகவோ அல்லது பிற விஷயங்களுக்காகவோ ஏதோ ஒரு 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 நோக்கத்திற்காக வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் போன்ற தொலைதூர பயணங்களை யாரேனும் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் தாராளமாக இம்மாதம் இறுதியில் நீங்கள் முயற்சிக்கலாம். அதற்கான அமைப்புகள் உண்டு. இது பொது பலன். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி எட்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம், இந்த மூன்று பாவகத்தில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ போகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அது ஐம்பது சதமானம் உறுதியாக நடைபெறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? அது வெளிநாடு முயற்சிகளும் தாராளமாக எடுக்கலாம். இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் சகோதர உறவுகளோடு இருந்த அந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அந்த சுமூகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்படுறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் நண்பர்களே. ஆக இந்த விஷயம் இந்த விஷயங்கள் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் மேசராசி நேயர்களுக்கு நன்மைன்னு சொல்லுவேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு வருமான ரீதியாக இந்த மாதம் பரவாயில்லன்னு இருக்கும். சரிங்களா? அவ்வளவுதான். மற்றபடி இந்த மாதம் பெரிதா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் எதுவும் கிடையாது. குழந்தை பாக்கியத்தையும் திருமணத்தையும் பொறுத்த மட்டிலும் கோச்சாரம் அதனை தடை செய்யாது. நன்றாக புரிஞ்சுக்கிடணும். உங்க ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால், திருமணம் சம்பந்தப்பட்ட குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட பாவக தசாபுக்திகள் நடக்குமானால் அதை கோச்சாரம் தடை செய்யாது. அது இயல்பா அனைவருக்குமே கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ எங்க கவனமாக இருக்கணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலது உண்டுங்க மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதத்தில். அதுல முதல் அமைப்பாக இந்த மாதம் எதை தொட்டாலும் சற்று அலைச்சல்கள் மேலோங்கி இருக்கின்ற மாதம். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் அதுல நேரடியாக இந்த விஷயத்தை நான் முயற்சிக்கின்றேன், அது நேரடியாக கிடைச்சது அப்படின்னு கிடையாது. அப்படியே சுத்திக்கிட்டு வந்து அதை தொட்டு இதை தொட்டு ரெண்டு நாள் ஆகும் ஒரு எளிமையான விஷயத்தை முடிக்கிறது கூட. ஆக இந்த மாதம் முழுக்கவும் அலைச்சல்கள் நிறைந்த மாதமாக அமையும். உங்க ஜாதகப்படி மூணாம் இடம், பன்னெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த அலைச்சல்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். தசாபுக்தி பெருசா இல்லை அப்படின்னு சொன்னா ஒன்றும் பெரிதா பயப்பட வேண்டாம். சரிங்களா? சின்ன சின்ன அலைச்சல்ல முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஆக எதே ஒன்று எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும். திட்டமிடல் அவசியம் இந்த மாதம். அது ரொம்ப கவனத்தில் வச்சுக்கிறீங்க. இல்லைன்னா இப்படிதான் அலைச்சல்களை அது ஏற்படுத்தும். இரண்டாவதாக தொழில் அமைப்புகளில் பெரிய முதலீடுகளை உள்ள வைக்க வேண்டாம். சிறு குறு சில்லறை வணிகம் செய்கிறவர்களில் இருந்து பெரிய பெரிய அமைப்புகள் இருக்கிறவங்க வரைக்கும் அகலக்கால் வைக்காதீர்கள். ஏனென்றால் இந்த மாதம் பெரிதாக லாபத்திற்கோ அல்லது பெரிதான பண வரவுக்கோ அல்லது பெரிதான பொருளாதார நகர்வுக்கோ உங்களுக்கு அமைப்பு இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் போயிட்டு அளவுக்கு அதிக முதலீடுகளை முன் வச்சு எங்கேயும் போய் லாக் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல மேச ராசி நண்பர்கள் கவனிச்சு இருக்கணும். அப்படியே ஜாதக தசாபுக்திக்கு வாங்க. ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு போகுதுன்னா உறுதியாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். விரயங்கள் அதிகமாக நடைபெற்றுவிடும். முதலீடுகள் போடாதீர்கள்.
அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களை, இந்த காலகட்டம் எதிர்பாராத கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அப்போ அதற்கு முக்கியமான காரணம் திட்டமிடாமல் எதுலையாவது முதலீடு செய்கிறது. திடீர்னு எதிர்பாராத ஒரு செலவு வரலாம், திடீர்னு குடும்பத்தில் யாருக்கேனும் மருத்துவ செலவு வரலாம், எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம். திடீர்னு ரெண்டு லட்சம் தேவைப்படும், திடீர்னு நாலு லட்சம் தேவைப்படும். அந்த அந்த நேரத்தில் வேற வழியிலன்னு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, திடீர்னு தொழிலில் மந்தமாகும், திடீர்னு தொழிலில் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டு அதனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, இதேனும் ஒரு அமைப்புகளில் கடன் தொந்தரவுகள் வலுவாக ஏற்படுவதற்கான அமைப்பு இந்த மாதம் உண்டு. இது பொது பலன் பத்து சதமானம் தான். இப்போ நான் சொல்ற தசாபுக்தி ஆறாம் இடம், எட்டாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா உறுதியாக ஐம்பது சதமானம் இந்த பலன் உங்களை பாதிச்சே தீரும். சரிங்களா? அப்படி தசாபுக்தி நடக்கலன்னா அது பத்து சதமானம் தான். அதை பத்தி நீங்க பெருசா பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? தசாபுக்தி நடக்குதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலேயும் அப்போ கடன் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு, என்ன பரிகாரம் பண்றதுன்னு கேட்காதீங்க. ஏன்னா பரிகாரத்தினால் ஒன்றை தடுக்க முடியாது என்பதனை அன்பு கூர்ந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்ப என்னங்க பரிகாரம்? இப்ப இந்த பீரியட் உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டேன். அப்போ தொழில் அகலக்கால் வைக்காம இருக்கிறது, தேவையில்லாம யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் பண்ணாம இருக்கிறது, தேவையில்லாம பொருளாதார ரீதியாக கடனை வாங்கி வீட்டை கட்டாம இருக்கிறது அல்லது இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறது, கடனை ஏற்படுத்துகிற எந்த ஒரு செயலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதை மீறி வருது, இப்போ உடம்பு முடியல கடன் வாங்கி தான் ஆகணும், அப்போ வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஒரு திடீர் அவசர பிள்ளையை படிக்க வைக்கணும், வாங்கி தான் ஆகணும், அதை அதை நம்ம தவிர்க்க முடியாது, அதை வாங்கிங்க. ஆனால் மற்ற விஷயங்களுக்கு இந்த தொழில் தொடங்குறேன், இடம் வாங்குறேன், கொடுக்கல் வாங்கல் பண்ணுறேன், தொழிலில் எக்ஸ்ட்ராவாக முதலீடு போடுறேன், அகலக்கால் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை போய் அகலக்கால் வச்சிடக்கூடாது. அதை மட்டும் பார்த்து இருந்துக்கிடணும். பொருளாதாரத்தில் நெருக்கடியை ஏற்படுத்துகின்ற மாதம் இம்மாதம். ஒரு சிலருக்கு நண்பர்களே, இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் மருத்துவ தொந்தரவுகள் அதிகரிக்கும் உடல் நிலையில. ஆக உடல் நிலையில் சற்றே நிதானித்த உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? இது பத்து சதமானம். அப்படியே ஜாதகத்துவங்க ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியா உடல்நிலையில கவனமா இருந்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் உடல்நிலை தொந்தரவுகளை சற்று அதிகப்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைகின்றது. அதனால உடல்நிலையில சற்றே நிதானித்த வண்ணம் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு சின்னதாக ஏதாவது தொந்தரவு வருது, உங்களுக்கு மருத்துவம் தெரியும்னா பாருங்க, இல்லைன்னா நீங்களா போய் ரெண்டு ரூபா மாத்திரை அஞ்சு ரூபா மாத்திரை மெடிக்கல்ல வாங்குறதை விட்டுட்டு அது அல்லோபதியோ அல்லது சித்தாவோ ஆயுர்வேதாவோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்ற மருத்துவத்தின் சார்ந்த மருத்துவரிடம் ஒரு ஆலோசனை பெற்று விடுவது நல்லது. நீங்களா சுய மருந்து தெரிஞ்சா மட்டும் எடுங்க, தெரியாத வண்ணம் குத்து மதிப்பா எதையும் பின்பற்ற வேண்டாம். சரிங்களா? இல்லைன்னா அது உடல்நிலை தொந்தரவை வீரியப்படுத்தி விடும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த மாதம் பெரிதான பொருளாதார ஏற்றமோ பெரிதான உடல்நிலை ஏற்றமோ கிடையாது. அப்போ இது உடல்நிலையையும் பொருளாதாரத்தையும் உறுதியாக தொந்தரவு செய்யும்.
அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள்ல பெரிதாக அகலக்கால் வைக்காமல் நம்ம நகர்ந்துக்கணும் நம்ம வாழ்வியலை பொறுத்த மட்டும் இந்த மாதத்தில் அப்படிங்கிறது அவசியம். இதை தாண்டி தெய்வ வழிபாடு அப்படின்னு வருகின்ற பொழுது இறைவன் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய மனப்பக்குவத்தை அது ஏற்படுத்தும். பெற்றுக் கொடுக்கும்னா என்ன பெற்றுக் கொடுக்கும்? அவர் கடன் அடைப்பார், கடன்லாம் அடைக்க மாட்டார். ஒரு மனப்பக்குவத்தை அகலக்கால் வைக்காதப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பக்குவத்தை அவர் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? அந்த விதத்தில் இறைவன் முருகப்பெருமான் வழிபாடு தலை சிறந்த வழிபாடு. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.